திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் Thevaram. திருமுறை ஐந்து, பதிகம் எழுபது, தலம் திருக்கொண்டீச்சரம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கண்ட பேச்சினில் காளையர் தங்கள் பால் மண்டியே சுணும் மாதரை சேராதே சண்டியீச்சுரவர்க்கு அருள் செய்த அக்கொண்டியீச்சரவன் கழல் கூறுமே. சுற்றமும் துணை நல் மடவாளோடு பெற்ற மக்களும் பேணல் ஒளிந்தனர். குற்றமில் புகழ் கொண்டீச்சரவனாறு பற்று அலாலொரு பற்று மற்று இல்லையே. மாடுதானது இல் எனின் மானுடரு பாடுதான் செல்வாரில்லை. பல்மாலையால் கூட நீர் சென்று கொண்டீச்சரவனை பாடுமின் பரலோகத்து இருத்துமே. தந்தை தாயோடு தாரம் எனும் தழை பந்தம் மாங்கு அறுத்து பயில்வு எய்திய கொந்தவிழ் பொழில் கொண்டீச்சரவனை சிந்தை செய்மின் அவன் அடி சேரவே. கேளுமின் இளமை அது கேடு வந்து ஈழையோடு இருமல் அது எய்தல் முன் கோள் அரா அணி கொண்டீச்சரவனை நாளும் ஏத்தி தொழுமின் நன்கு ஆமி ஆகுமே. வெம்பு நோயும் இடரும் வெறுமையும் துன்பமும் துயரும் எனும் சூழ்வினை கொம்பனார் பயில் கொண்டீச்சரவனை எம்பிரான் என வல்லவர்க்கு இல்லையே. அல்லலோடு அருணோயில் அழுந்தி நீர் செல்லுமானினையாதே கணை குரல் கொள்ளையேருடை கொண்டீச்சரவனை வல்லவாறு தொழ வினை மாயுமே. நாறு சாந்து அணி நல்முலை மென்மொழி மாறுயிலாமலை மங்கை ஓர் பாகமா கூரணார் உரை கொண்டீச்சரம் நினைந்து ஊறுவார் தமக்கு ஊனமொன்று இல்லையே. அயிலாரம்பு எரி மேருவில் ஆகவே எயிலாரும் பொடியாய் விழையெய்தவன் குயிலாரும் பொழில் கொண்டீச்சரவனை பயில்வாரும் பெருமை பெரும்பாலரே. நிலையினார் வரை நின்று எடுத்தான் தன்னை மலையினால் அடர்த்து வீரல் வாட்டினான் குலையினார் பொழில் கொண்டீச்சரவனை தலையினால் வணங்க தவமாகுமே. தலையினால் வணங்க தவமாகுமே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருக்கொண்டீச்சரம் அம்மை சாந்த நாயகி உடனுறை சுவாமி பசுபதிநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி.